Hello friends, welcome to my simple cooking and organizing channel. இன்றைக்கி நம்ம கிச்சன் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா புது கேஸ் stove வாங்கியிருக்கோங்க. அதை பற்றின ஒரு சின்ன ரிவ்யூ மாதிரி சொல்லலாங்க. ஏற்கனவே வச்சுருந்த கேஸ் stove எப்படி இருந்தது அதையுமே சொல்லிட போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கேஸ் stove வந்து என்னோடது முதல்ல வந்து ஹாப் தாங்க. அதை வந்து நாங்கள் எடுத்துட்டோம். அதனால் இண்டக்ஷன் அடுப்பில் வந்து தான் ஒரு 3 நாளில் வந்து சமைச்சிட்டு சமாளிக்க வேண்டியதாக இருந்தது. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இட்லி ஊற்றுறது, சாம்பார் வைக்கிறது, அந்த மாதிரி தாங்க. ஒரு 2-3 வேளை தொடர்ந்து இட்லியாகவே இருந்தது. தோசை வந்து அயன்கல் வந்து இண்டக்ஷனில் வைக்க முடியாததுனால கொஞ்சம் ரொம்ப ஹீட் ஆகிறதுனால அடிக்கடி வந்து இட்லி தான் ஊற்றிக்கிட்டு இருந்தேன் ஒரு 3 நாளாக. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மசாலா வந்து, அதாவது மத்தியானம் வந்து உருளைக்கிழங்கு மசாலா நிறைய இருந்ததுனால அந்த இட்லியிலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உருளைக்கிழங்கு மசாலா, அது கூடயே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்சி இட்லி பொடி, இது எல்லாமே வச்சுட்டு இட்லி ஊற்றி வச்சுட்டேங்க. இல்லைன்னா பசங்களுக்கு ரொம்ப போர் அடிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு கூடவே வந்து பார்த்திங்கன்னா காலையில் அரைச்சி சட்னி இருந்ததுங்க. அதுதான் இன்றைக்கி வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு. இப்படி தான் அது தக்காளி சாதம் இந்த மாதிரி தான் நமக்கு வந்து 3 நாள் வந்து சமாளிச்சுட்டு இருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பழைய அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரிமூவ் பண்ணி வச்சாச்சு. அடியில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ துருவேறி இருந்ததுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக அது எடுத்தோம் அப்படின்னா நிறைய இருக்கும். இப்போ வந்து லைட்டாக அந்த ஓரத்தில் வந்து துருவேறினது தான் காமிக்கிறேன். இந்த நாபெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக வந்து ஒர்க்கே ஆகலைங்க. அது வந்து ஒன்று வந்து லூஸாக இருக்குது, ஒன்று டைட்டாக இருக்குது. அதுலேருந்து நமக்கு வந்து கேஸே வெளியே வரல. நமக்கு வந்து அந்த 2 அடுப்பும் சுத்தமாக எரியல. அந்த முதல் அடுப்புமே வந்து பார்த்திங்கன்னா எரியாமல் இருந்து தான் கம்பெனி சர்வீஸ் ஆளை கூப்பிட்டுட்டாங்க. அதை சரி பண்ணோம். அதுக்கு வந்து 800 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. இதுவுமே ரொம்ப நாளைக்கு தாங்காதுன்னு தான் சொல்லிட்டு போனாங்க. ஆனால் அந்த அடுப்பு வந்து அந்த நாப் வந்து கடைசி வரைக்கும் ஒர்க் ஆகிட்டு இருந்தது. மற்ற ரெண்டுமே ஸ்டாப் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா திருப்பி கூப்பிட்டதுக்கு இது வந்து கிடைக்காது, சர்வீஸ் பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க. அதனால் கையோட ஹாபை வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ணிட்டோம். ரிமூவ் பண்ணதுக்கப்புறமேட்டு திரும்பவுமே ஹாபுக்கு தாங்க போனேன் நான். சரி, இதுக்கு சைஸு இந்த சைஸுக்கு கரெக்டாக இருக்கும், நம்ம அந்த ஹாபை வாங்கிக்கலாம், அந்த மாதிரி ஏதாவது கிடைக்குதான்னு தான் போய் பார்த்தோம். மெஷர்மெண்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு போய் பார்த்தோம். மீடியமில் ஒன்று கிடச்சிதுங்க. அதை வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம வச்சு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மேட்ச் ஆகலை. எக்ஸ்ட்ராவாக அந்த திரும்பவுமே அந்த கிரானைட்டெல்லாம் கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் திரும்ப அதை ரிட்டன் பண்ணிவிட்டு சரி நார்மல் ஸ்டவ்வே வாங்கிக்கலாம், அதை வந்து நம்ம ஹாபு போட்டிருந்ததை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ப்ளைவுட் போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணியாச்சு. நம்ம வாங்கியிருக்கிற ஸ்டவ் பார்த்திங்கன்னா விடிஎம் கம்பெனி தாங்க. இதுதான் நான் முதல்ல பார்த்துருந்தது. சரி, இதுலேயே விடிஎம்லேயே ஹாப் இருக்குதுன்னு சொன்னாங்க. இந்தியன் பர்னர் இருக்கிறதுனால அதை தான் சூஸ் பண்ணேன். ஹாப் வந்து செட் ஆகாதனால நான் வந்து இந்த விடிஎம் கோல்டு தான் சூஸ் பண்ணியிருக்கேங்க. இது வந்து புதுசாக வந்திருக்கிற மாடலுங்க.
3 பர்னர் stove தாங்க. எனக்கு இந்த ஸ்கொயர் ஷேப் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. நார்மலாக எல்லார் வீட்லேயும் ரவுண்ட் ஷேப் இருக்கும், ஸ்கொயர் ஷேப் வாங்கணுன்னு தான் நினச்சிட்டே இருந்தேன். ஹாபில் அந்த மாதிரி இல்லை. சரி இதில் நம்ம ஹாப் ரிட்டர்ன் பண்ணவும் சரி இது ஸ்கொயர் ஷேப் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்துட்டேங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பர்னர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காப்பர் பர்னர் தாங்க, துருவேறாதுன்னு சொன்னாங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து அந்த மேட் ஃபினிஷ் அலுமினியம் கொடுத்துருந்தாங்க. உள்ளே எல்லாமே நல்லா இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா கருக்கவே கருக்காது. நம்ம வருஷமெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டாலும் அந்த கலர் வந்து சுத்தமாக சேஞ்சே ஆகாது. அப்படியே காப்பர் கலரில், இந்த பித்தளை கலரில் இருக்கும், இப்படியே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பர்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 இயர்ஸ் வாரண்ட்டி கொடுத்துருந்தாங்க. ஹாப்லேயில் வந்து 3 இயர்ஸ் வாரண்ட்டி தான் இருந்தது. இதுக்கு வந்து 5 இயர்ஸ் வாரண்ட்டி இருக்குது. இந்த பர்னரில் சுற்றி இந்த கம்பி இருக்கு இல்லைங்களா, அது வந்து தூக்கி பார்த்தோன்னா அவ்வளோ ஹெவி வெயிட்டாக இருந்ததுங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. கிளாஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா லைஃப் லாங் வாரண்ட்டி இருக்குங்க. அது போக லைஃப் லாங் ஃப்ரீ சர்வீஸும் இருக்குது. இப்போ வந்து ஹாபை வந்து எடுத்துகிட்டு நான் இல்லைங்களா, அதை வந்து ப்ளைவுட்டு போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம ஷீட் ஒட்டிட்டோங்க. ஒரு பிளாக் கலர் ஷீட் மாதிரி ஒட்டிட்டோம். அது water proof sheet, plywood sheet ஒட்டியாச்சு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஃப்ளேம் வந்து நல்லா எரிஞ்சுதுங்க. நம்ம ஹாபை கம்பேர் பண்ணும்போது இந்த ஸ்டவ் வந்து நல்லா எரியுதுங்க. குயிக்காக ஹீட் ஆயிடுது, சீக்கிரம் வந்து சமையல் முடிஞ்ச மாதிரி இருக்குது. இப்போ வந்து முதல்ல செட் பண்ண உடனே பாலை சரி காய்ச்சிடலான்னு சொல்லிட்டு பாலை வச்சுருக்கேங்க. இப்போ மற்ற 2 அடுப்பையும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஆன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஃப்ளேம் வந்து நல்லா எரியுதுங்க. நீங்கள் இதுலேயே வந்து 4 பர்னர் கூட இருக்குதுங்க. 4 பர்னர் வந்து வச்சிங்கன்னா நமக்கு இந்த பாத்திரமெல்லாம் பெரிய பெரிய பாத்திரமெல்லாம் வைக்கிறதுக்கு ஃப்ரீயாக இருக்காது. அதனால் நமக்கு 3 பர்னர் எடுத்துட்டோன்னா கொஞ்சம் பெரிய பாத்திரம் வச்சு குக் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு நான் 3 பர்னரே போயிட்டேன். ஃப்ளேம் பார்த்திங்கன்னா நல்லா எரியுதுங்க. நான் ஹாபை யூஸ் பண்ணிவிட்டு இது யூஸ் பண்ணும்போது எனக்கு வந்து குயிக்காக ஆயிடுதுங்க, சட்டுன்னு கருகிருது. ஹாபில் வச்சுட்டு நான் மற்ற மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்ருப்பேங்க. ஆனால் இந்த அடுப்பில் வந்து அப்படியே இருக்க முடியாது, பக்கத்தில் இருந்து நம்ம பார்த்துட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ஃப்ளேம் நல்லா எரியறதுனால சட்டுன்னு நமக்கு வந்து சமையல் வந்து ரெடி ஆயிரும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 1 வீக்காக நான் யூஸ் பண்ணி தாங்க காமிச்சிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நம்ம இந்த பொரிக்கிற ஐட்டம் இது எல்லாமே மேக்ஸிமம் நான் வந்து இண்டக்ஷன் அடுப்பில் தாங்க செய்வேன். நம்ம வந்து இது வந்து முதல்ல இருந்த ஹாப் வந்து ரொம்ப லோவாக எரியறதுனால நமக்கு வந்து இதில் குயிக்காக ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் நான் இண்டக்ஷன் அடுப்பில் யூஸ் பண்ணியிருப்பேன். என்னோடய வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இதில் வந்து அப்படி இல்லைங்க. நமக்கு வந்து ஃப்ளேம் வந்து நல்லா எரியறதுனால குயிக்காக நமக்கு குக்கிங் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. அந்த பொரிக்கிற ஐட்டம் வறுக்கிற ஐட்டம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மேக்ஸிமம் நான் வந்து அடுப்புலேயே செஞ்சிடுறேன். ஃப்ளேம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கலைங்க, கொஞ்சம் குறைச்சி தான் வச்சுருக்கேன். நமக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்க. நம்ம ஹாபை யூஸ் பண்ணிவிட்டு இந்த நார்மல் வந்து இந்தியன் பர்னர் யூஸ் பண்ணும்போது நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியுது நமக்கு.
என்னோடய கேஸ் புக் எடுத்து பார்த்தாவே தெரியுங்க, நான் வந்து மந்த்லி 1 சிலிண்டர் வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷமாக புக் பண்ணியிருக்கேன். சீக்கிரமாக கேஸ் சிலிண்டர் காலி ஆயிரும். எதனாலன்னு எனக்கு தெரியலங்க. ஹாபில் வந்து குக் பண்ணுறதுனாலையே இது எதனாலன்னு எனக்கு தெரியல. நான் இதை யூஸ் பண்ணிவிட்டு இதுக்குமே நான் வந்து ஒரு 1.5 மந்த் கழித்து நான் சொல்கிறேன் நான். ஆனால் இப்போ வந்து மண்சட்டியில் குக் பண்ணுறது, இரும்பு சட்டி, நமக்கு இந்த இண்டக்ஷனில் அடுப்பில் வைக்கிற பாத்திரம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுப்புலேயே வைக்கிறோங்க. இண்டக்ஷன் எந்த அளவுக்கு குயிக்காக ஃபாஸ்ட்டாக செய்யுதோ அதே மாதிரி தான் நம்ம இந்த அடுப்பு வந்து நல்லா ஒர்க் ஆகுது. நானுமே ஃபஸ்ட்டு நினச்சேங்க, சரி ஹாப் யூஸ் பண்ணிவிட்டு நான் அடுப்பு யூஸ் பண்ணுறேனே எப்படி இருக்கும், லுக் வைஸ் எப்படி இருக்கும் அப்படின்னுலாம் கொஞ்சம் யோசிச்சுட்டு தான் கொஞ்சம் இதாக இருந்தேன். ஆனால் அது யூஸ் பண்ணதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா சாட்டிஸ்ஃபைடாகவே இருக்குது. பார்த்திங்க அப்படின்னா நான் 3 பாத்திரமே வச்சு காமிச்சிருக்கேங்க. 5 லிட்டர் குக்கர் வச்சுருக்கேங்க சென்டரில், பெரிய கடாய், இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 13 இன்ச்சு தோசைக்கல், பெரிய சைஸ் தோசைக்கல் அது. மூணுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரீயாக வச்சுக்கலாம், அந்தளவுக்கு கேப் இருக்குது. ஸ்டவ்வுக்கு கீழேயுமே வந்து பார்த்திங்கன்னா பாட்டம் சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து அலுமினியம் பைப் மாதிரி தான் கொடுத்துருக்காங்கங்க. அலுமினியம் பைப் வந்து நல்லா திக்காக ஹெவியாக கொடுத்துருந்தாங்க. நம்ம ஹாபில் கூட கொஞ்சம் சின்னதாக மெலிசாக வந்து டியூப் மாதிரி போயிருந்ததுங்க. ஆனால் இந்த விடிஎம் ஏர் கோல்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து பைப் வந்து நல்லா பெருசாக திக்காக கொடுத்துருந்தாங்க. அதுவுமே அலுமினியத்தில் கொடுத்துருந்தாங்க. நார்மலாக நமக்கு இரும்பில் கொடுத்துருந்தாங்கன்னா சட்டுன்னு துருவேறிடும். இப்போ நீங்கள் லாஸ்ட்டாக என்னோடய அடுப்பு பார்த்திங்கன்னா அந்த மாதிரி துருவேறி வந்திருக்கும். ஆனால் இதில் வந்து அப்படி கிடையாதுங்க. நமக்கு வந்து அலுமினியமில் கொடுத்துருக்கிறதுனால லைஃப் லாங் நமக்கு துருவேறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஹாபை கம்பேர் பண்ணி வந்து பார்க்கும்போது நமக்கு ஸ்டவ் தான் பெட்டர்னு நான் சொல்லுவேங்க. நமக்கு கேஸு சேவ் ஆகுது, டைமும் சேவ் ஆகுதுங்க, எனர்ஜியுமே சேவ் ஆகுது. அப்படியே ஹாப் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா பிராண்டடாக நல்லா எக்ஸ்பென்சிவாக இருக்கிறது வந்து வாங்கிக்கோங்க. லைஃப் லாங் சர்வீஸ் இருக்கான்னு கேட்டு வாங்கிக்கோங்க. ஏன்னா நம்ம ஒன்ஸ் வந்து நம்ம கட் பண்ணி நம்ம பதிச்சிட்டோம் அப்படின்னா அதை வந்து திரும்ப அப்கிரேட் பண்ணவே முடியாது. இப்படி இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிட்டு தான் பண்ணணும். என்னை கேட்டால் இது பெட்டர் சாய்ஸ்ன்னு சொல்லுவேங்க. நான் ப்ரீவியஸாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்த கம்பெனியுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக தான் இருந்தது. நான் வந்து பார்த்திங்கன்னா விடிஎம் மிக்சியெல்லாம் வச்சுருந்ததுனால கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கிறதுனால சரி நம்ம விடிஎம் ஸ்டவ்வே வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு இதையுமே வாங்கிட்டேன். இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்குதுங்க. இந்த கேஸ் ஸ்டவ்வோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 8551 ருபீஸ். இதே வந்து அமேசானில் போட்டு பார்த்திங்க அப்படின்னா 9200 ருபீஸ் வந்துருந்ததுங்க. அமேசானை கம்பேர் பண்ணும்போது கடையிலே வந்து கம்மி விலைங்கிறதுனால நம்ம வந்து ஷாப்லேயே வாங்கியாச்சு. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோவில் வந்து எனக்கு தெரிஞ்ச தகவலை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக புதுசாக ஸ்டவ் வாங்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். பாய்.